இலங்கை தமிழர்களின் மறுவாழ்விற்காக என்று முத்தமிழறிஞர் கலைஞர் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதற்கு என்று ஒரு வாரியத்தை இரண்டாயிரத்தி பதினொன்றிலேயே ஆரம்பித்தாலும், அயலக தமிழர்களின் நலனுக்காக என்று ஒரு வாரியம் அமைக்கப்பட்டாலும் பத்தாண்டுகளாக அது செயல்படாமல் இருந்து தற்பொழுது நமது தளபதி அவர்களின் ஆட்சியில் மீண்டும் அதற் அதற்கு அதற்கு ஒரு உயிர் கொடுத்து உயிர்ப்பித்து இன்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் அந்த வாரியமும், அதே போன்று கட்சியில் அயலக தமிழர்களின் நலனுக்காக என்று ஒரு அணியை உருவாக்கி அதில் என்னை தலைவராகவும் இன்னும் மற்ற நிர்வாகிகளை எல்லாம் நிர்வ நியமித்து தொடர்ந்து அயலக தமிழர்களுக்கும் இன்று தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம்தான் ஒரு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கிறது என்பதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். அதே போன்று இந்த இலங்கை தமிழர்களின் நல வாரிய நலத்திற்காக இங்கே அவர்கள் அகதிகளாக இருக்கும் அவர்களின் நிலைமையை பற்றி சிந்தித்து அவர்களின் முன்னேற்றத்திற்காக என்று தொடர்ந்து பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அதில் எனக்கு வந்து ஒரு வைஸ் வைஸ் சேர்மன் அப்படின்ற ஒரு போஸ்ட் கொடுத்திருந்தாங்க. அப்பொழுது கனிமொழி அவர்களிடம்தான் நான் வந்து அதை போய் கேட்டப்போ மலையக தமிழர்கள் என்று பல விதமான அங்கே இருக்கும் பிரச்சனைகளை பற்றி எந்த அளவிற்கு அவர் அறிந்து கொண்டிருந்தாரோ அதையெல்லாம் எனக்கு அதை பற்றி விளக்கி அதை எப்படி எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார். அதற்கு என்னுடைய நன்றியை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த இந்த நிகழ்ச்சி இது இரண்டாவது முறையாக நடக்கிறது என்று நினைக்கிறேன். இது தொடர்ந்து இதை போன்று ஒவ்வொரு வருடமும் நீங்கள் நடத்துவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதற்கு என்ன உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டாலும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.